அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு V Cube Apparel line supervisor இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம், தாராபுரம் ரோடு கோயில் வழிகிட்டு இருக்கு. அதே நிறுவனத்துல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். அடுத்து காங்கி ரோடு பகுதியில் நிறைய வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. ஃப்ரெஷருக்கு காங்கி ரோடு நல்லூர் பகுதி பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். ஈசா கிரியேஷன் ஃப்ரெஷர் மேல் கேட்கறாங்க. அடுத்து ஈசா கிரியேஷன்லயே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க, இருபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து செஞ்சுரி அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க, வஞ்சிபாளையம் இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சர்வேஸ்வரா டிரைவர்ஸ் டிரைவர் ஹெவி கேக்குறாங்க, புதூர் பிரிவு தங்குற இடத்தோட இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிரைம் டெக்ஸ்டைல் ஹெச்ஆர் மேனேஜர் நாற்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க, நல்லூர் பகுதி. பிரைம் டெக்ஸ்டைல்ல ஹெச்ஆர்ல நூறு சீட் யூனிட்டை பாத்துக்கிற, கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் பாத்துக்கிற ஹெச்ஆருக்கான வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேக்குறாங்க, அவனாசி பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம். நிக்கான் டெக்ஸ்டைல் டிரைவர் எல்எம்பி பாஞ்சு வேலம்பாளையம் இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி நாலாயிரம் சம்பளம். சரோஜா ஹோம் சமையல் வேலைக்கு பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் வித்யாலயம் இருபத்தி ஓராயிரம் சம்பளம். அடுத்து சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம், விஸ்தாரா கார்மெண்ட்ஸ். அடுத்து மாருதி நிட்டர்ஸ் பினிஷிங் இன்சார்ஜ் இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம். அயனிங், பேக்கிங், செக்கிங்ல ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா மாருதி நிட்டர்ஸ்ல பினிஷிங் இன்சார்ஜா ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து நிட்ஸ்பார்க் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் ஆண்டிபாளையம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து அக்கௌண்டன்ட் மேல் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், நிட்ஸ்பார்க்லயே அக்கௌண்டன்ட் மேல் ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு இருக்கு, மங்கள ரோடு ஆண்டிபாளையம். அடுத்து M S P knit garments mail communication S Periyapalayam இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம். அதி ட்ரேடர்ஸ் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா சம்பள பிரச்சனை இல்லை, நேர்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செஞ்சிருவாங்க. ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல செக்யூரிட்டி மேல் பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம். கார்த்திக் அன்கோ ஆபீசர்ஸ் அண்ட் ஃபீமேல் உஷா தேட்டர் கிட்ட பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஜிவிஎஸோட number nine six two nine double two double two double செவனுக்கு உங்க ரெஸ்யூம் அனுப்பிச்சிருங்க. பத்து ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. ரெண்டு ஜிஎம் இருக்காங்க. ஜிவிஎஸ் உங்களுக்காகவே பதினாறு வருஷமா இருக்காங்க. தீபாவளி வேற வரப்போகுது, ஆகஸ்ட் மாசம் தொடங்கிருச்சு. எழுபத்தஞ்சு நாள்ல தீபாவளி. தீபாவளிக்குள்ள ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஜிவிஎஸ் எக்கச்சக்கமான இன்டர்வியூ கால்ஸ எக்கச்சக்கமான கேட்டகரியில திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே வச்சிருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.